Dindigul Madurai செல்லும் நான்கு வழிச்சாலையில் மெட்டூர் மேம்பாலம் அமைந்துள்ளது. கீழே ரயில் சென்று கொண்டிருக்கிறது. இப்பாலத்தில் அடிக்கடி மேல் தளம் சிதைந்து கொண்டு சேதம் ஏற்பட்டும் வருகிறது. இதனை சீரமைக்கும் பணியில் நெடுஞ்சாலைத்துறை நிர்வாகம் சிமெண்டுகளை பேர்த்து கொண்டு வருகிறார்கள். இந்நிலையில் தொடர் மழை காரணமாக வேலை நிறுத்தப்பட்டிருக்கிறது. பெரும் விபத்துக்கள் ஏற்படும் இந்த மெட்டூர் மேம்பாலத்தில் இப்பொழுது பள்ளங்கள் தோண்டி வேலை பணிகள் நிறுத்தப்பட்டிருப்பதால் விபத்து ஏற்படும் ஆபத்தான நிலையில் காணப்படுகிறது. இந்த பாலத்தை கடந்து செல்லும் வாகனங்கள் அதிவேகமாக செல்வதால் விபத்து ஏற்படுவதற்கு முன் நடவடிக்கை எடுக்க வேண்டும். சிமெண்ட் பேர்க்கப்பட்ட இடத்தை உடனடியாக சீரமைத்து கொடுத்து போக்குவரத்து பாதிப்பு ஏற்படாத வண்ணம் பாதுகாக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மெட்டூர் மேம்பாலத்தில் மேல் தளத்தை சிமெண்டுகளை துளை போட்டு உடைக்கும் காட்சிகளை நீங்கள் பார்த்து வருகிறீர்கள். இந்த ஆபத்தான நிலையில் உள்ள இந்த பாலத்தில் வாகனங்கள் அதிவேகமாக செல்வதையும் இந்த காணொளியில் நீங்கள் பார்க்கிறீர்கள். Dindigul Madurai செல்லும் நான்கு வழிச்சாலையில் மெட்டூர் மேம்பாலத்தில் வேலை பணி நடப்பதால் வாகன ஓட்டிகள் எச்சரிக்கையுடன் செல்ல வேண்டும். வாகன ஓட்டிகள் கவனமாக மெதுவாக சென்று விபத்தின்றி செல்ல எச்சரிக்கையாக இந்த விழிப்புணர்வு காணொளி பொதுமக்களுக்காக வெளியிடுகிறோம்.